தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். Praise the Lord. தவக்காலத்தினுடைய பத்தொன்பதாவது நாளில் இருக்கிறோம். நிழல்களின் நிஜங்கள் பத்தொன்பதாவது நாள். நேற்று நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இயேசு என்னும் மணவாளன். மணவாட்டி யார்? நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சுதான் திருச்சபை. ஆனால் இதற்கு அழகான ஒரு நிழல் பைபிள் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு நிழல் இருக்குது. அந்த நிழல் என்ன தெரியுமா? தொடக்க நூல் Genesis chapter two verse twenty two. தொடக்க நூல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது திருவசனம். ஆண்டவர் ஆதாமை படைத்த பிறகு, மனிதனை படைத்த பிறகு, அவன் தனிமையில் இருப்பது நல்லதல்ல என்று கண்ட ஆண்டவர் என்ன தெரியுமா பண்ணார்? ஆண்டவராகிய கடவுள் தாம் மனிதனிடமிருந்து எடுத்த விலா எலும்பை ஒரு பெண்ணாக உருவாக்கி மனிதனிடம் அழைத்து வந்தார். அப்போ அதற்கு முன்னால் ஆண்டவர் என்ன செஞ்சார்? இருபத்தி ஒன்றாவது திருவசனம். ஆகவே ஆண்டவராகிய கடவுள் மனிதனுக்கு ஆழ்ந்த உறக்கம் வர செய்து அவன் உறங்கும் பொழுது அவன் விலா எலும்பு ஒன்றை எடுத்துக்கொண்டு, விலா எலும்பை எடுத்துக்கொண்டு. அப்போ விலா எலும்பு எடுக்கணும்னா கண்டிப்பாக இங்கே பிளந்திருக்கணும். அப்போ விலா எலும்பு எடுத்த பொழுது அங்கே என்ன வந்தது? அங்கே ஒரு பெண் உருவாகினாள். யோவான் நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது திருவசனம். Gospel of Saint John chapter nineteen verse thirty four. அங்கு என்ன நடக்குது? ஆனால் படை வீரருள் ஒருவர், ஏன்னா இயேசு இறந்துட்டாரு, அவர் இறந்துட்டாரா பார்க்கணும் இல்லையா? படை வீரருள் ஒருவர் இயேசுவின் விலாவை ஈட்டியால் குத்தினார். விலா பிளக்கப்படுகிறதா? அந்த இடம் பிளக்கப்படும் பொழுது அங்கே என்ன வருது? இரத்தமும் தண்ணீரும். அப்போ இந்த இரத்தமும் தண்ணீரும் என்ன? இயேசு கிறிஸ்து நமக்கு தந்த தண்ணீரின் வழியாக தந்த மீட்பு பாப்டிசம் திருமுழுக்கு, இரத்தத்தின் வழியாக தந்த தந்து கொண்டிருக்கின்ற நற்கருணை. அப்போ அங்கு ஒரு விலா பிளர்க்கப்பட்ட பொழுது ஒரு பெண் உருவாகினாள். அவனுடைய மனைவி, மணவாளனுடைய மனைவி, அந்த மணவாட்டி உருவாகினாள். இங்கு இந்த விலா பிளர்க்கப்படும் பொழுது அப்போ இந்த மணவாளனிடம் மணவாளனிடமிருந்து என்ன வெளியே வருது? திருச்சபை வெளியே வருது. இயேசுனுடைய மணவாட்டி தான் இந்த திருச்சபை.
அவளுடைய உண்மையான மனைவி, இவளுடைய உண்மையான கணவன் இயேசு கிறிஸ்து. ஐந்து கணவர்கள் உனக்கு இருந்தாங்க, ஆனால் உனக்கு இருக்க வேண்டிய கணவன் கிறிஸ்து, தலையான கிறிஸ்து, மறை உடலாகிய திருச்சபை. உடலும் உள்ளமும் ஆன்மாவும் ஒன்றாக. இதுதான் பத்தொன்பது ஆறு மத்தேயு நற்செய்தி பத்தொன்பது ஆறு, கடவுள் இணைத்தது. அப்போ கடவுள் இணைத்து இந்த கணவன் மனைவி உறவு அது எல்லா இடத்துலையும் இருக்குங்க. கணவன் மனைவி அப்படின்ற உங்களுடைய இந்த அருட்சாதன அந்த உறவு மட்டும் கிடையாது. இதன் வழியாக இன்னொரு கணவன் மனைவி உறவு இருக்குது. திருமுழுக்கின் வழியாக நாம் பெறுகின்ற ஒரு கணவன் மனைவி உறவு. அந்த உறவு என்ன? திருச்சபையா திருச்சபையில் நான் பங்கேற்கிறேன், திருச்சபையின் வழியாக கிறிஸ்துவனுடைய உடலில் நான் ஒன்று சேர்கிறேன். கடவுள் இணைத்ததை மனிதனோ இந்த மனிதன் சார்ந்ததோ உலகமோ பிரிக்காதிருக்கட்டும். திருச்சபையிலிருந்து திருவருட்சாதனங்களிலிருந்து எதுவும் உன்னை பிரிக்காதிருக்கட்டும். அதற்காக உயிரை தந்தவர் அவர், விழா பிளர்க்கப்பட்டவர் அவர். அந்த விழாவிலிருந்து திருச்சபை உருவாக்கின இயேசு கிறிஸ்துவை நன்றியோடு ரொம்ப பாசத்தோடு பாருங்களேன், நெஞ்சுருக பேச ஆண்டவர் ஆசைப்படுகின்றார். ஒரு நிமிடம் கண்களை மூடி, திருச்சபையை சார்ந்தவனும் சார்ந்தவளும் நீ, திருமுழுக்கின் வழியாக இந்த குடும்பத்தில் ஒரு இடம் பெற்றவன் பெற்றவள் நீ, ஆண்டவருடைய மனைவியாக மாறிய ஆன்மா உன்னுடையது. நெஞ்சுருக உன்னோடு பேச விரும்புகிறார். தன் விழா பிளர்க்கப்பட்டு அதிலிருந்து இரத்தமும் தண்ணீரும் கொடுத்து உன்னை உருவாக்கினார். பெண்ணே, ஆன்மாவே, மனைவியே, உன் கணவன் உனக்காக காத்திருக்கிறான். தாகமாயிருக்கிறது என்றானே, உன்னிடம்தான் சொன்னானே பெண்ணே, சமாரிய பெண்ணே, உன்னிடம் சொன்னானே தாகமாயிருக்கிறது. நீ அவன் மீது தாகம் கொள்ள அவன் உன் மீது தாகம் கொண்டிருக்கின்றான். திரும்ப வருவோமா? உண்மையான திருச்சபையின் மகனாக மகளாக, அருட்சாதனத்தின் மகனாக மகளாக வாழ, திருச்சபையை அன்பு செய்ய, அருட்சாதனங்களை அன்பு செய்ய இன்றைய நாளில் ஆண்டவர்கிட்ட அந்த வரத்தை கேட்போமா? எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். Thank you. God bless you.